வணக்கம். உண்மை செய்திகளுக்கு உங்களை வரவேற்கிறோம். ஒன்றிய பாஜ அரசை கண்டித்து வண்ணார்பேட்டையில் மதிமுகவினர் ஆர்ப்பாட்டம் நடத்தினர். ஒன்றிய பாஜ அரசின் பட்ஜெட்டில் தமிழகம் புறக்கணிக்கப்பட்டதை கண்டித்தும், பேரிடர் நிவாரண நிதி ரூபாய் முப்பத்தேழாயிரம் கோடி ஒதுக்கீடு செய்ய வேண்டும் என தமிழக முதல்வர் முன்வைத்த கோரிக்கையை ஒன்றிய அரசு அலட்சியப்படுத்தியதை கண்டித்தும், நீட் தேர்வு மோசடிகளை கண்டித்தும் இந்த ஆர்ப்பாட்டம் நடந்தது. ஆர்ப்பாட்டத்திற்கு மதிமுக துணை பொதுச் செயலாளர் திமு ராஜேந்திரன் தலைமை வகித்தார். மத்திய மாவட்ட செயலாளர் கே எம் ஏ நிஜாம், புறநகர் மாவட்ட செயலாளர் உவரி ரைமண்ட் ஆகியோர் முன்னிலை வகித்தனர். வழக்கறிஞர் பிரிவு சுதர்சன், மாவட்ட துணைச் செயலாளர் மணப்படைமணி, புறநகர் மாவட்ட இளைஞரணி அமைப்பாளர் பணகுடி சங்கர், ஆல்வின் பெர்னாண்டோ, இணையதள ஒருங்கிணைப்பாளர் மின்னல் முகமது அலி, மானூர் தெற்கு ஒன்றிய செயலாளர் வக்கீல் சந்திரசேகரன், ராதாசங்கர், ஆட்டோ பாலு, கோல்டன் கான், தேர்தல் பணிக்குழு துணைச் செயலாளர் விஜயகுமார் பாக்கியம், ராமையன்பட்டி மஸ்தான், எழுத்தாளர் திவான் உட்பட பலர் கலந்து கொண்டனர்.
போராட்டம். தலைவர் வைகோ ஆணைப்படி, இளைய வேங்கை துரை வைகோ வழிகாட்டுதலில், இளைய வேங்கை துரை வைகோ வழிகாட்டுதலில் மறுமலர்ச்சி திமுக நடத்துகின்ற ஆர்ப்பாட்டம்.
Thanks for வாட்சிங் உண்மை செய்திகள். நெல்லை செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க.